ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணால் இன்னும் நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து வருவாங்க அப்படின்றதுக்காக நான் கேட்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நவம்பர் ஏழாம் தேதி சம்பவம் இருக்குது, சம்பவம் இருக்குது. ஏன்னா கமல் சாருடைய சிடிபி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, காமன் டிஸ்பிளே பிக்சர். யார் வந்து நல்லா பண்ணுறீங்களோ அதை வைக்க போகிறாங்களாம். ஸோ இது வந்து பப்ளிக் ரொம்ப ஓப்பனாக வச்சுருக்காங்க. So K H C D P at two thousand twenty five at Gmail dot காமுக்கு நீங்கள் வந்து அனுப்பலாம். நீங்கள் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து கமல் சாரோடைய ஐடியில் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராஜ்கமல் இன்டர்நேஷனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டட் இமேஜ் எடுக்கக்கூடாது. அதாவது நீங்கள் உங்களுடைய கிரியேட்டிவிட்டியில் நீங்கள் வந்து பண்ணணும். ஏதாவது ஒரு இமேஜ் எடுத்து நான் வந்து வடை சுடுற மாதிரி சொல்லக்கூடாது. ஓகே, ஸோ நீங்கள் கமல் சாரோடைய இவ்வளோ நாள் சாதனை எப்படி இருந்துச்சு, அவருக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, என்ன இருக்குது, எல்லாமே நீங்கள் அந்த சிடிபியில் போட்டு ஏஐ கூட இருக்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. பட் உங்களுடைய ஓன் கிரியேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ சிடிபி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புங்க. K H C D P two thousand twenty five at Gmail dot com. Kamal சாருடைய பர்த்டேக்காக இது நம்ம செய்கிறோம். அந்த மெயில் அனுப்புறதுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து போட்டுருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆண்டவரே எங்களுக்கு மீண்டும் அவர் பிறக்க போகிறார் அப்படிங்கிறது தான் நவம்பர் ஏழாம் தேதி. ஸோ வெயிட் பண்ணுவோம். நவம்பர் ஆறாம் தேதி நாயகன் படம் ரிலீஸு நம்ம கமலா தேட்டரில் வந்து ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நானும் ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, வேறு என்ன இருக்குது கமல் சார் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறது தான். ஸோ ரஜினிகாந்த் அவர்களுடைய கடைசி படம் கமல்ஹாசன் அவரோட அப்படின்ற மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கல்ல, அது ஆக்சுவலாக உண்மை இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று நெல்சனும் இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலன்னு சொல்கிறாங்க K S two thirty eight. Okay, ஆனால் படம் பண்ண போகிறது உண்மை, அது ரஜினியோட கடைசி படமும் கிடையாது, நெல்சன் படமும் கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சும்மா அந்த வடை பேச்சு கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூரியாசிட்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுக்கு வியாபாரம் ஆகணுமா, அதனால தான் இந்த இதை வந்து உருட்டுறாங்களாம். அதாவது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஐயோ ரஜினிகாந்த் ரிட்டையர் ஆகிறார், அப்போ அவர் நடிக்கிற ரெண்டு படமும் வந்து அடுத்து ராஜ்கமல் தான், அதனால் அதை வந்து அப்படியே பூஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா லூஸ் தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான். அது கிட்டத்தட்ட கன்ஃபார்முங்க. ஆர்கேஎஃப்ஐல ரஜினிகாந்த் சுந்தர் சி இணைகிறது அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு, சரியா? ஆனால் K S two thirty eight Nelson director ஆர்கேஎஃப்ஐல பண்ணுறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஆனால் டேரக்டர் வந்து நெல்சன் கிடையாது, இன்னும் வந்து எதுவுமே ஃபைனல் ஆகலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை நம்ம வந்து பேசிடுவோம், சரியா? அடுத்து பேன் இண்டியா, பேன் இண்டியா நீங்கள் என்னடா பேன் இண்டியா, யாரா பேன் இண்டியா அப்படின்ற மாதிரி பிரியாமணி நடிகை வந்து பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கமல்ஹாசன் ரஜினிகாந்த் அந்த டைம்லலாம் வந்து எப்பயோ பேன் இண்டியா பண்ணிட்டாங்கடா, இப்போ வந்து நீங்கள் என்ன சில்லற பையன் மாதிரி பேன் இண்டியா பேன் இண்டியான்னு இருக்கீங்க. அதெல்லாம் கமல்ஹாசன் அவர்கள்லாம் டப்பிங்கோட வந்து முடிச்சிட்டார் எல்லா லாங்குவேஜ், அவர் தான் உண்மையான பேன் இண்டியா, இப்போ என்னடா கம்பு சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கூட இதுதான்டா கமல்ஹாசன் அப்படின்னு மாதிரி பேசியிருக்காங்க. That is very good, thank you Priyamani அவர்களே, நீங்களாச்சு உண்மையை உறக்க சொன்னதற்கு நன்றி அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். ஓகே, ஆனால் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க அதை. நாங்கள் தான் பேன் இண்டியா குளோபல் அப்படின்னு இருப்பாங்க. அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. இந்த மாதிரி புரிதல் இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான். மக்களுக்கு அந்த புரிதலை கூடிய விரைவில் நம்ம வந்து வர வைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து கமல் சாரை வந்து தேடி நிறைய பிரபலங்கள் வந்து போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பட ப்ரமோஷன் அடிக்கடி போவாங்க. பட் ஒரு பிரபல நாளிதழுடைய ஃபவுண்டரே வந்து உள்ளே போய் கமல் சாரோடைய எம்பிக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் பண்ணி ஏதாவது ஒரு இன்டர்வியூ கொடுங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு அடே கமல் சார் ஆஃபீஸ்க்கு வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அதை பார்க்கும் பொழுது ஏய் ஜெயிச்சவன் ஜெயிச்சவன் தான்டா அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. ஹிந்து நம்ம கவுண்டமணி காமெடி மாதிரி நீ ஹிந்துல எழுதியோ சந்தில் எழுதியோ அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையான ஒரு மொமெண்ட்டாக வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து மணிகண்டன் ப்ரோ, கமல் சாருடைய வெறியன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவருக்கு அவார்டு கொடுத்தாங்கல்ல ரீசெண்டாக, ஜே ஜேஎஃப்டபிள்யூலையும் ஒரு அவார்டு கொடுத்தாங்க அவருக்கு. அதை வாங்கும் பொழுது கமல் சார் மாதிரியே மிமிக்ரி பண்ணுற அப்படியே அந்த மனுஷனுக்கு வருதுங்க. ஏன்னா அவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மெய்யழகன் படம் இருக்குல்ல, அதில் வந்து பின்னாடி அவர் உட்காந்த மாதிரியும் முன்னாடி கமல்ஹாசன் உட்கார்ற மாதிரியும் ஒரு ஸ்டில்ல காமிச்சாங்க எடிட் பண்ணி. அதை காமிச்சிட்டு எனக்கெல்லாம் இந்த மனுஷன் பின்னாடி உட்கார்றதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, அதுக்கான தகுதி இன்னும் நான் வளர்த்துக்கணும், நான் தன்னடக்கத்தில் சொல்லலை, அதுதான் உண்மை, ஏன்னா அவர் சாதிச்சது அவ்வளோ அப்படின்ற மாதிரி ஓங்கி ஒரு போடு போட்டிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வந்து செம்ம டச்சிங் மூமெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னைக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீடு, கமல்ஹாசன் அவர்களுடைய வீடு மற்றும் தனுஷ் அவர்களுடைய வீட்டில் வந்து கொலை மிரட்டல், வெடிகுண்டு மிரட்டல்லாம் வந்து மெயில் வந்திருக்கு. இதனடா ஆளாளுக்கு இதை வந்து பண்ணி விட்டுறானுங்க அப்படிங்கிறது தான் வார வாரம் ஒன்று நடக்குது. பட் இது வந்து ரொம்ப சீரியஸாக வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு போய் நிறையா கமல் சார் வீட்லேயும் சரி, ரஜினி வீட்டில், தனுஷ் வீட்டிலலாம் வந்து போலீஸ் செக்கிங் வந்து நடந்திருக்கு. ஏன்னா இது வந்து ஸ்பேம் மாதிரியும் தெரியலையா, உச்சக்கட்ட மிரட்டல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது என்னன்னு தெரில, இந்த டீட்டெயில் நான் வந்து விசாரிக்கல. பட் they are safe அப்படிங்கிறது மட்டும் வந்துருச்சு. ஓகே, அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ரஜினி ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு பிச்சை போடுறாரு அப்படின்றாங்க, கமல்ஹாசன் ஃபேன்ஸ்லாம் ரஜினிக்கு பிச்சை போடுறாருன்றாங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட் தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளோதான். சும்மா உட்காந்து இவருக்கு அவர் பிச்சை போட்டார், அவருக்கு இவர் பிச்சை போட்டார்லாம் தேவைங்க, கொண்டு வராதிங்க அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃபேன்ஸுடைய ஃபைட்டு இந்த நேரத்தில் நமக்கு தேவையில்லை. ஒரு படத்தை நம்ம கொண்டு போய் கொடுக்க போகிறோம், ஆயிரம் கோடி எடுக்க போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு எண்ண ஓட்டத்தில் நீங்கள் போங்க. சேர்ந்து எடுப்போம், கமல் ரஜினி எடுத்துட்டாங்க, ரஜினி கமல் எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவோம், பின்ன இண்டஸ்ட்ரி என்ன கெட்டா போக போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கரெக்டு தானே நான் சொல்கிறது? ஓகே. அடுத்து தேவர் மகன் கதையை வந்து திருட்டு, அந்த கதையை திருடிட்டு போய் கமல்ஹாசன் ஒரு பைசா பத்து பைசா கொடுக்கல. அதுக்கடுத்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாரு, ரிலீஸ் அப்பயாச்சும் கொடுப்பாரான்ற மாதிரி ரஜினி ரசிகர்கள் டேக் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பா அவர் ஞான சம்பந்தம் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து கதை தாங்க, அது டிஸ்கஷனில் உட்காந்தவர், அவருக்கு போய் இருபத்தஞ்சாயிரம் தான் கொடுக்க முடியும். அப்போ இருபத்தஞ்சாயிரம் எவ்வளோ பணங்க அந்த டைமில்? இப்போ வந்து முப்பது லட்சத்துக்கு சமம், சரியா? ரொம்ப ஒன்றுமே கொடுக்காத மாதிரி ஒரு கோடி வரைக்கும் எடுத்தார் அவர், எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல அப்படின்னா அவர் கதை பண்ணி டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரியா, அப்போ அவருக்கு வரணும்ல. நீ ரைட்டிங் உட்காந்ததுக்கு நீ எப்படி டிமாண்ட் பண்ணுவ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பரப்பாதீங்க. அதான் ரஜினி சார் ரசிகர்களுக்கு அறிவில்லைங்கிறது இதன் மூலமாக தெரியுது. ஏங்க இருங்க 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 இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்கு கமல்ஹாசன் வராரு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி இப்போ பரவிட்டு இருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை பற்றி நம்ம வந்து பேசுவோம். ஆக்சுவலாக கமல் சார் வந்து ஒரு விஷயம் வந்து முன்னாடியே சொல்லியிருப்பார் உங்களுக்கு, இதை நான் வந்து ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டேன், குழந்தைகள் வந்து இந்த ஷோ பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் அவர் இருந்தார், ஞாபகம் இருக்கா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜய் சேதுபதிக்கு ஏதோ கால் ஷீட் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் வந்து முதல் இருந்தே ஆரம்பத்துலேருந்தே ஒரு பீக்கே எடுக்கல, ரொம்ப டிஆர்பி வந்து கீழே போயிட்டு இருக்கு. அதனால தான் ஒயில் கார்டு முன்னாடி அனுப்புறாங்க இந்த வட்டம். அப்படி இருந்தும் கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ நடத்த போறார் அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் வருது. அவர் நடத்துறதுக்கு சான்ஸே கிடையாது. அவர் வந்து போயிட்டார். நடத்தினா ஃப்ரெஷ் சீசன் தான், ஃப்ரெஷ்ஷாக வந்து நடத்துவார். மற்றபடி இவருக்கு இது இல்லை, ஸ்டஃப் இல்லை, இல்லை வந்து இவர் வந்து கால் ஷீட் இல்லை அப்படின்றதற்காக கமலஹாசன் அவர்கள் வந்து கொடுக்கறதுக்கு அவர் வந்து முட்டாள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்ல இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு ஒர்த்தான ஆள் கமலஹாசன் அவர்கள் கிடையாது. கலையரசன், திவாகர் இந்த மாதிரி ஆட்களை உள்ளே வைத்துக்கொண்டு கமலஹாசன் அவர்கள் வந்து ஹோஸ்டாக இருந்தார் அப்படின்னா அது ஜிபி முத்துக்கே முடிஞ்சு போச்சு ஏழாவது சீசன். அந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்தே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இது பெரிய பெரிய நாளிதழ்கள்லாம் எழுதுறாங்க, கமலஹாசன் அவர்கள் பிக் பாஸ் ஹோஸ்டாக வருகிறார் வருகிறார். அதில் துளி கூட உண்மை கிடையாது அப்படிங்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அவர் மேபி அவர் ஷூட்டிங் போகிறாரோ இல்லை என்ன ஒரு ப்ராப்ளமோ அதெல்லாம் வந்து பிக் பாஸ் டீம் ஹேண்டில் பண்ணிப்பாங்க. ஓகே, அது வந்து வேற யாராவது ஹோஸ்ட் வந்து வச்சுப்பாங்க. பட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவார் கமலஹாசன் சார், கண்டஸ்டன்ட் பார்த்து தான் பண்ணுவார் அப்படிங்கிறது தான். ஸோ எங்களுக்கும் அவர் தான் வேணும், கமல் சார் தான் வேணும். ஓகே, பிக் பாஸ் ஹோஸ்ட்டாக. பட் இந்த சீசனுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது, வந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிறது கமல் சார் ஃபேன்ஸ் ஆகிய எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.